வெற்றிகரமான பத்தாவது ஆண்டில் சஃபா பில்டர்ஸ் உங்கள் இல்லக்கனவை இனிதாக்கிட அணுகுவீர் சென்னை, திருநெல்வேலி, தூத்துக்குடி, காயல்பட்டினம்.
இப்ப இதையெல்லாம் நீங்க வந்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். சமூக நீதிக்கு வர்றேன். இப்ப வந்து மதங்களுக்கு அப்பாற்பட்டுட்டார், ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு கட்சி இயங்கும் என்று சொல்லிவிட்டார். பிளஸ் பிறப்பிடத்துக்கு அப்பாற்பட்டு எந்த இடத்துல நாங்க பிறந்திருக்கிறோம் அப்படிலாம் மேட்டர் இல்லாட்டார். அது சீமானுக்குள்ள செக்கு
சாதி, மதம், பாலினம், பிறந்த இடம் ஆகியவற்றில் பெயரில் உள்ள வேற்றுமைகளை களைந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தி அனைவருக்கும் சம வாய்ப்பு, சம உரிமை கிடைக்க பாடுபடுவேன்.
கேலியெல்லாம் பண்ணுகிறார்கள். அரசியல் அரங்கில் வரும்போது இந்த மாதிரி கேலியெல்லாம் வரும். அது அவரே சொல்லி இருக்கலாம். ரெண்டு யானை என்பது ஒன்று திமுக, இன்னொரு அதிமுக, அதை வீழ்த்துவதற்காகத்தான் நான் வருகிறேன். அந்த பாடல்லையே வந்து அந்த காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப என்னன்னா தமிழ்நாட்டுல அதிமுக திமுக இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி அந்த சொல்லாடல் வருகிறதா?
சார், இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, சீமான் தரப்பு வகையினர் பாத்தீங்கன்னா, ஆ இது தமிழ் தேசியத்தின் நீட்சி தான், பாருங்க எங்க கொடியும் அவங்க கொடியும் ஒன்னாத்த இருக்குது, நாங்க தான் கூட்டணி வைக்க போறோம்.
சீமான் கட்சியில போய் vijay சேர போறாரா? என்ன முட்டாள்! அதான் என்ன கேட்கிறேன், கட்சியுடைய கொடியை அவர் வந்து அறிமுகப்படுத்தும் போது அந்த கொடி என்ன சொல்கிறது என்பதை சொல்ல வேண்டும். அதுக்கு நீங்க மாநாட்டுலதான் பாருங்க என்று சொல்லக்கூடாது.
நம்மளுடைய கொடிக்கு பின்னாடியும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வரலாற்று குறிப்பு ஒன்று இருக்கு. அது என்னன்னு அதான் நீங்கள் எல்லாம் ஒரு நாளுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னல, அன்னைக்கு நம்மளுடைய கொள்கைகள் என்ன, நம்மளுடைய செயல் திட்டங்கள் என்னன்னு சொல்லும்போது அன்னைக்கு இந்த கொடிக்கான விளக்கத்தையும் நாங்கள் சொல்கிறோம். அது வரைக்கும்
ஒரு படம் தானே, ஏன் அதுக்கு இதுக்கு ஒரு படமும் ரெண்டு படம் முடிச்சு வர போறாரு, அவ்வளவுதானே.
அதோட முடிஞ்சது. அப்ப சினிமா வாழ்க்கைய வந்து உச்சாணியில் இருக்கு. அதான் எங்க தலைவர் சொன்னாரு, சினிமா வாழ்க்கையில் உச்சாணியில் இருக்கிறார், அதை விட்டு போட்டு வர்றாரு, கட்சி பணிக்கு வருகிறார், அந்த அடிப்படையில் நாங்கள் வரவேற்கிறோம், அவர் அங்கேயே சம்பாதிச்சிருக்கலாம்னு சொல்லி தான் நாங்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறோம்.
ஆமா, ரூவனா வார்த்தை தவறாகப்பட்டிருப்பதாக சொல்லுகிறார்கள், அது உண்மையும் தான். இருந்தாலும் தாயார் அவமதிக்கிற விஷயம் ஒரு பேசும் பொருளா மாறுது, சரியா?
இப்ப என்ன கதைனா, இப்ப வந்து இந்த கட்சி,
arakalagam பார்வையாளர் வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர், விடுதலை சிறுத்தை கட்சியின் ஒரு முக்கியமான பொறுப்பாளர் திரு அகமது சாஹிப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay ஒரு வழியாக கட்சி கொடியை அறிமுகப்படுத்தி விட்டார். இரு ஆணைகள் நடுவில் பார்த்தீங்கன்னா வாகை பூ அப்படின்னு அறிமுகப்படுத்தியிருக்காரு. ஒரே ஏகபோகத்த வரவேற்போட விசிலடி சத்தத்தோடு நிறைவு செய்திருக்கிறார். வருங்காலம் நமக்குத்தான், இது நம்ம கொடி மட்டும் கிடையாது, நம்ம அடுத்த தலைமுறையை காப்பாற்றக்கூடிய தமிழ்நாட்டின் தலைவியை மாற்றப் போகிற கொடி சொல்லியிருக்காரு. முதல்ல இந்த வருகையை, இந்த கொடி அறிவிப்பை எப்படி பாக்குறீங்க?
என்னை பொறுத்தவரைய எங்களுடைய கட்சியுடைய தலைவர் எழுச்சி தமிழர் திருமா அவர்களை பொறுத்தவரையில இதே கேள்வி அவர்கள் கேட்கப்பட்டு நேற்றே அதை பதில் சொல்லிவிட்டார். யாருக்கும் அரசியல் கட்சி ஆரம்பிப்பதற்கு தொடங்குவதற்கு உரிமை இருக்கு நாட்டுல. அந்த அடிப்படையில vijay அவர்களுக்கும் உரிமை உண்டு. வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். ஏன்னா ஒரு கட்சி தொடங்கினான்னா சமூக நீதிக்காக குரல் கொடுப்பாங்கிறாரு, அனைத்து மதமும் சமம் என்று சொல்கிறார். இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் சொல்லிதான் அவர் கட்சியை தொடங்குகிறார். அந்த வகையில நல்ல எண்ணம் கொண்டு மக்களுக்கு சேவையாற்ற வருகிறார், மக்களுக்கு வந்து பணியாற்றுவதற்காக வருகிறார் என்ற நல்ல எண்ணம் கொண்டு நான் வரவேற்கிறேன் என்று என்னுடைய தலைவர் சொல்லியிருக்கிறார். அதே கூற்றை நானும் வழிமொழிகிறேன். நிறைய பிளஸ் அண்ட் மைனஸ் இருக்குது, நிறைய கேள்விகள் இருக்கிறது, நிறைய விமர்சனங்கள் கூட இருக்கிறது. விஜயுடைய கடந்த கால வாழ்க்கையில நமக்கு நிறைய முரண்பாடுகள் கூட இருக்கிறது. அரசியல்னு வந்தாரு, ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு. இன்றைக்கு கட்சியுடைய கொடியை வந்து அவர் என்ன பண்றாரு, ஆஹ் அவர் வந்து மக்களுக்கு அறிவித்திருக்கிறார். அந்த அடிப்படையில் நம்ம வாழ்த்துகிறோம். ஆனா கட்சி எப்படி இருக்க வேண்டும், vijay கிட்ட வந்து நம்ம என்ன எதிர்பார்க்கிறோம் என்பதை வேணா நான் மனசுல அந்த பேட்டின் வாயிலாக சொல்லிக்கலாம் என்று நினைக்கிறேன்.
ஓகே, அதான் சொல்லிட்டார்ல, வருங்காலத்துக்கு எப்படியும் ஒரு வகையில கொடி அறிவிச்சிட்டார்ல. வருங்கால கிட்டத்தட்ட அது பாத்தீங்கன்னா சிகப்பு, இடையில மஞ்சள், ரெண்டு பக்கம் யானை, நடுவுல வாகை சின்னம். அது கூட அர்த்தம் இருக்கு. நான் உங்களுக்கு மாநாட்டு அன்னைக்கு சொல்றேன் இந்த மாதிரி ட்விஸ்ட் வச்சிருக்காரு.
அதான் என்ன கேட்கிறேன், கட்சியுடைய கொடியை அவர் வந்து அறிமுகப்படுத்தும் போது அந்த கொடி என்ன சொல்கிறது என்பதை சொல்ல வேண்டும். அதுக்கு நீங்க மாநாட்டுல தான் பாருங்க என்று சொல்லக்கூடாது. அது அவருடைய விருப்பம். என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன். ஒரு கட்சி கொடியை நீங்க வெளியிடும் இந்த கட்சியில என்ன, அந்த கொடியில சின்னம் என்ன சொல்கிறது? இப்போ உதாரணமா எங்களுடைய விசிகா கொடி என்று சொன்னால் ஆஹ் சிவப்பு என்ன சொல்கிறது, நீலம் என்ன சொல்கிறது, நடுவுல இருக்கக்கூடிய அந்த ஸ்டார் என்ன சொல்கிறது என்று நாங்கள் சொல்லுவோம். அது போலத்தான் வந்து சொல்லியிருக்க வேண்டும். அவர் வந்து சொல்லல. பொது உடைமை சட்டத்தை வந்து சொல்றாரா? வாகைங்கிற மலர் இருக்கிறது, நடுவுல இருக்கிறது. அது வந்து தமிழீழ தேசத்தினுடைய ஒரு அடையாளமாக கருதப்பட்டது. எல்டிடி விடுதலை புலிகள் இருக்கும்போது இந்த வாகை மலரை வந்து அவங்க என்ன செய்வாங்க, நிறைய ப்ரொபோஸ் பண்ணியிருக்காங்க. சங்ககால தமிழ் இலக்கியங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சோழ மன்னர்கள்லாம் வந்து வாகை பூவை சூடிக்கொண்டு பதினாறு போர்கள் எல்லாம் தொடர்ச்சியா வெற்றி பெற்றதெல்லாம் வரலாறு இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வெற்றி வாகை சூடி வரப்போகிறாரா என்ப கேள்வி இருக்கிறது. ரெண்டு யானைகள் எதை குறிக்கிறது என்ற கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லியிருக்கணும். அது இல்லை, செப்டம்பர் இருபது இருபத்தி மூணுல நாங்க வந்து மா மாநாடு போட போகிறோம், அப்போதுதான் நான் சொல்வேன் என்று சொல்லிவிட்டேன். அப்ப அதுக்கு நம்ம பொறுமையா தான் இருக்கணும். அப்ப அது வரைக்கும் வந்து அப்ப கிரிட்டிசிசம் வருதுல, அவர் அவர் தோழர்கள் எழுதியிருந்தாரு, ஆஹ் வருங்கால தமிழக முதல்வரே என்று ஒருவர் வந்து vijay ரசிகர் வந்து அவர் போடுறாரு. அதுக்கு பின்னூட்டமாக அவர் மற்றொரு நண்பர் சொல்ல, என்ன பெவிக்கால் விளம்பரத்தை போட்டிருக்கீங்க, ரெண்டு யானை என்று கேலியெல்லாம் பண்ணுகிறார்கள். அரசியல் அரங்கில் வரும்போது இந்த மாதிரி கேலியெல்லாம் வரும். அது அவரே சொல்லி இருக்கலாம். ரெண்டு யானை என்பது ஒன்று திமுக, இன்னொரு அதிமுக, அதை வீழ்த்துவதற்காகத்தான் நான் வருகிறேன். அந்த பாடல்லையே வந்து அந்த காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. அப்ப என்னன்னா தமிழ்நாட்டுல அதிமுக திமுக இருக்கக்கூடாதுங்கிற மாதிரி அந்த சொல்லாடல் வருகிறதா என்ற கேள்வி வருதா இல்லையா? நாங்கெல்லாம் அரசியல் கட்சியிலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். அரசியல் என்பது வேறு, சினிமா என்பது வேறு. சினிமாவில வந்து அப்படியே ஒரு விரலை காமிச்சு அடுத்த நிமிஷமே முதல்வர் ஆயிடலாம். அப்படியே அது வந்து சினிமாக்கு சரியா வரும். மூன்று மணி நேரத்துல வந்து எந்த விதமான உழைப்பும் செய்யாம என்ன செஞ்சிடலாம், முதல்வராகி நாட்டை ஆண்டு விட்டு போய்விடலாம். சி நிஜமான வாழ்க்கையில நிஜ வாழ்க்கையில அது சாத்தியப்படாது. ஒரு கவுன்சிலர் ஆனா அவ்வளவு தியாகம் பண்ண வேண்டியிருக்கும். ஒன்றியம் இருக்கு, நகரம் இருக்குது, ஒன்றியம் இருக்குது, மாவட்டம் இருக்குது, மண்டலம் இருக்கிறது, மாநிலம் வந்து ஒரு கட்டமைப்பு இருக்குது அரசியல் கட்சிக்கு. அப்ப அதுக்கெல்லாம் கட்டமைப்பு இருந்தாதான் வந்து நாளைய முதல்வரை எல்லாம் எழுத முடியும். திமுகவை அதிமுகவை தான் குறிக்குதா? அது அதிமுகவின் மீது நிறைய முரண்பாடு இருக்கு, முரண்பாடுகள் இருக்கிறது. திமுக கட்சியின் மீது உடன் முரண்பாடு இருக்கு, முரண்பாடும் இருக்கும். ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த ரெண்டு கட்சியும் தான் வந்து என்ன செஞ்சிருக்கு, ஆட்சி புரிந்திருக்கிறது. திராவிட ஆட்சியை வந்து கொடுத்து இந்த தமிழ்நாட்டு மண்ணை பக்குவப்படுத்தி இந்த அளவுக்கு கொண்டு முன்னேற்ற பாதையில கொண்டு வந்தது மிகப்பெரிய சித்தம், திராவிட சித்தாந்தம். அப்ப ரெண்டு யானையை விட்டு அதை வந்து குதிரையில வந்து இறங்குற மாதிரி vijay இறங்குறாரு, ரெண்டு யானையை வீழ்த்துறாரு என்று சொன்னால் அப்ப என்ன சொல்ல வருகிறது அந்த பாடல் என்ற கேள்வி நமக்கு வருகிறது. அப்ப இதை அவரை தான் விளக்க வேண்டும். கட்சியுடைய கொள்கையும் இந்த பாடலும் கொடியெல்லாம் விளக்கம் தர வேண்டும் அவர். அப்ப விளக்கம் தராத பட்சத்துல இந்த கேள்விகள் வந்து என்ன செய்யும், தொக்கி நிற்கும் அல்லவா? அப்ப அந்த செயல நம்ம நிக்க வேண்டியிருக்கு. வாழ்த்துகிறோம் ஒரு பக்கம், வரவேற்கிறோம், அவருக்கு வந்து பாராட்டுகிறோம், உண்மையிலேயே வந்து என்ன செய்யறோம், அவர் மக்கள் பணிக்காக வர வேண்டும். அதே நேரத்துல ஒருத்தனை அழிக்கணுங்கிற மாதிரி நீங்க பிம்பம் போகும்போது அதுக்கு பதில் சொல்ல வேண்டும்.
சார், இதுல இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, சீமான் தரப்பு வகையினர் பாத்தீங்கன்னா, ஆ இது தமிழ் தேசியத்தின் நீட்சி தான், பாருங்க எங்க கொடியும் அவங்க கொடியும் ஒன்னாத்த இருக்குது, நாங்க தான் கூட்டணி வைக்க போறோம், ஆஹ் எங்களுக்கு எங்கிட்ட தான் வர போறாரு விஜய்ன்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் பில்டப் பண்றாங்க. எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது எப்படி உங்க பக்கம் தனி கட்சியிலங்க ஆரம்பிச்சிருக்கிறாரு. சீமான் கட்சியில போய் vijay சேர போறாரா? என்ன முட்டாள்தனமா இல்லையா? யார் அந்த மாதிரி எழுதுறாங்களா அந்த மாதிரியும்? அப்படி பார்த்தா கட்சி கொடி சீமானுடைய கட்சி கொடிக்கும் வந்து <laughs> இப்பதான்ப்பா கட்சி கொடியே வந்து காமிச்சிருக்கு.
கூட்டணிக்கு வருவாருங்கிறாங்க.
இந்த கட்டமைப்பு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் vijay ரசிகர்கள் இருப்பார்கள். ஓட்டு போடுவாங்களா? திரையில் பார்க்கக்கூடிய vijay ரசிகர்கள் இருப்பா. அப்ப அஜித் ரசிகர் என்ன செய்வான்? இப்படி கட்சி ரசிகர்கள் எல்லாம் வந்து ஐம்பது லட்சம் கோடி ஆர்டர் பண்ணிருக்காங்களாம். ஏதோ அடுத்த மாசம் ஒரு படம் வந்து வெளியேற போது அந்த படத்தில் வந்து கொடியை வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்களாம். நான் கேட்கிறேன், சீமான் கட்சியில எப்படி அது எப்படி சரியாகும்? அப்படி பார்த்தா பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்துக்கிறேங்க. பாட்டாளி மக்கள் கட்சியிலையும் வந்து சிவப்பு இருக்கிறது, மஞ்சள் இருக்கிறது. இப்ப அவங்க சொன்னா சரி வருமா? அது போல தேமுதிக உடைய அந்த கொடியிலையும் வந்து இப்ப சிவப்பு இருக்கிறது, மஞ்சள் இருக்கிறது. இதெல்லாம் ஒரு இது அறிவுக்கு பொருத்தமா தெரியவில்லை. ஏன் அப்ப பயப்படுறாங்களா? ஒருவேளை வந்து சீமானுடைய ஓட்டுக்கள் எல்லாம்
சீமான் சீமானே யாருக்கும் மண்ணிடாதமான வீண்காத வீர யாருக்கும் பயப்பட மாட்டேங்கிறாருல்ல, அவரை ஏன் நீங்க அப்படி சொல்றீங்க?
ஏங்க சீமான் தானங்க சொல்றாரு, மத்த எல்லா தலைவர்களும் ஜாதிக்குள்ள போயிட்டாங்களா? அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. அதாவது பாட்டாளி மக்கள் கட்சி ஐயா ராமதாஸ் வந்து ஒரு ஜாதி சொல்றாரு சொல்றாரு. அதே போல Thirumavalavan எங்க தலைவரையும் ஜாதியை சொல்றாரு. இப்படி எல்லா ஆட்களையும் வந்து ஜாதியை சொல்லி சொல்லிடுறாரு. ஜாதிக்குள்ளே நானும் அகப்படாமல் நான் மட்டும் தான் நிக்கிறேன். என்னத்தை போட்டு சொல்ல? இது வந்து Thirumavalavan அவர்களும் ராமதாஸ் அவர்களும் இன்னும் எல்லா அரசியல் கட்சியிலும் வந்துட்டு ஜாதிக்குள்ளேயா இருக்கிறது. அப்ப இப்படி பேசக்கூடியவர் அப்ப பயப்படத்தான் செய்வாரு. இப்ப vijay வந்து விட்டால் விசிலடிக்கக்கூடிய ரசிகர் மன்றம் எங்க இருக்கு? முப்பது லட்சம் பேர் நாற்பது லட்சம் பேர் வச்சிருக்கான்னு சொல்லக்கூடிய விசிலடிச்சா குஞ்சுகள் எங்க இருக்குது? எதான் இருக்குது? சீமான் கட்சியில தான் இருக்கு, நாம் தமிழ் தான் இருக்கு.
சீமானே இருக்காரு. சரி,
அப்ப அவங்க அவங்க தான் அங்க போக போறாங்க. vijay கட்சிக்கு போறது வந்து பாரம்பரியமா இருக்கக்கூடிய அதிமுக, திமுக, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ்லயே போக போறாங்க, பிசிகாரங்களா போக போறாங்க இல்ல.
ஓ
அப்ப அந்த ஒரு அச்சமோ என்னமோ தெரியவில்லை. அது சீமான் தான் விளக்க வேண்டும். ஆனா நிறைய கேள்விகள் இருக்கிறது. அந்த கொடியில கேள்விகள் இருக்கிறது நமக்கு. அந்த உறுதிமொழியிலேயே நமக்கு கேள்விகள் இருக்கா இல்லையா? அவர் எடுத்த உறுதிமொழி நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கு.
ஓகே. இது இன்னொரு பக்கம் அங்க நடந்த ஒரு எதார்ச்சியான செயல்பாடா அல்லது தெரிஞ்சே நடந்ததான்னு தெரியல. குறிப்பாக விஜயோட தாயார் வந்து அவர் கையை பிடிச்சு நிப்பாட்டுறாங்க, அவரை கண்டுக்காம போறது மாதிரி ஒரு காட்சி ஒன்று வெளியா இருக்கிறது. இதையும் சேர்த்து இன்னைக்கு சர்ச்சையா இருக்கு, ட்ரோல் பண்ணிருக்காங்க, தாயை மதிக்காத பிள்ளைங்கிறாங்க, இவர் எப்படி நாட்டை காப்பாத்துறாங்க. ஒரு சாதாரண எதார்ச்சியான செயலை இந்த அளவுக்கு ஊதி பெருசாக்கலாமா? அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சாதாரணமா அதுவால கட்சியுடைய புரோட்டோக்காலா என்னமோ தெரியவில்லை. அது ஏன்னா இன்னைக்குதான் கொடியே வந்து அவர் அறிமுகப்படுத்துகிறார். இதெல்லாம் வரும். விஜய்க்கு அதெல்லாம் சொல்றோம், நீங்க கொடியை அறிமுகப்படுத்தும் போது இதெல்லாம் வருகிறது. அதாவது தாய் வந்து என்ன செய்வான்டா, ஈன்ற பொழுதில் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் தான். அப்போ இப்படி ஒரு கட்சி தலைவராக வருகிறார், கட்சி ஆரம்பிக்கிறான்னா நிச்சயமா எல்லாரும் பாராட்டுறாங்கன்னா அந்த தாய் மனம் கொழுதுவார். அப்ப அந்த தாயை வந்து மேடையில ஏற்றிருக்க வேண்டும். கட்சி தொடங்குற மாதிரி சர்ச்சையா எஸ் வி சந்திரசேகர மகன் தானே அவரே. அப்ப எஸ்பி சி உடைய அவருக்கும் புஸ்ஸி ஆனந்திற்கும் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ற அளவுக்கு யாரு பெரிய ஆளு கட்சியில, ரசிகர் மன்றத்துல யாரு தலைமையில இருக்கவனு இப்ப சண்டை போட்டாங்க. சரி, புஸ்ஸி ஆனந்த் சொல்றதானே இவர் கேட்கிறாரு சொல்றாங்க. புஸ்ஸி ஆனந்த் கண்ணீர் விட்டு அழுகிறார். ஏன் ஏன் ஆனந்த கண்ணீர் என்று சொல்கிறார். புஸ்ஸி ஆனந்த் வந்து தமிழ்நாட்டை பத்தி ஏதாவது தெரியுமா அவருக்கு? அவரு பாண்டிச்சேரிக்காரரு. அவர் பாண்டிச்சேரியில இன்னும் காங்கிரஸால வந்து அறிமுகப்படுத்தப்பட்டு அவர் எம்எல்ஏ ஆனவர். அப்ப அவர் வழி நடத்துகிறார் என்று சொன்னால் அதான் கேட்கிறேன். இப்ப தேமுதிக எடுத்துக்கிறீங்க, விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஆளுமை தமிழ்நாட்டில் இருந்தது. அன்றைய நைன்டிஸ்ல தொண்ணூறுகள்ல பாத்தீங்கன்னா அவரை கேப்டன் தான் கூப்பிடுவாங்க, கேப்டன் பிரபாகரன் தான் கூப்பிடுவாங்க. அவரை விட உலகநாயகன் கமலஹாசன் நடிப்புலையும் ரசிகர் பட்டாளத்திலையும் மிகப்பெரிய ஒரு சிகரத்தை தொட்டவர் வந்து கமலஹாசன் கமல். அவருடைய கட்சி மக்கள் நீதி மய்யம் எங்கே இருக்கிறது இப்போ?
அப்ப ரசிகர் மன்றத்தை வை ஆஹ் ரசிகர் மன்றத்தை வைத்தோ சினிமாவுடைய பிரபலங்களை வைத்தோ அரசியல் இல்லை.
திமுக
அரசியல் வேறு, சினிமா வேறு. எல்லாருமே எம்ஜிஆர் ஆக முடியாதுங்க. எம்ஜிஆர் வந்து அன்னைக்கு சின்ன திரையில மின்னாரு வெளியே வந்தாருன்னா புரட்சி தலைவர்னா அவருடைய மக்கள் சேவையாக இருந்தது. விஜய் நற்பணி மன்றத்தினுடைய நிர்வாகிகள் அரசியல் பின்புலம் இருக்காங்களா? இன்றைக்கு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர் ஒரு மூத்த அரசியல்வாதி தான். அவர் போன்ற பல பேர்கள் இருபதுக்கு மேற்பட்டவர்கள் விஜயகாந்த் அவர்களுக்கு துணையா இருந்தாங்க. இருந்தாலும் தேமுதிக வந்து காப்பாற்ற முடிஞ்சா? இல்லல்ல. இப்ப பார்த்தீங்கன்னா அரசியல் அரங்கம் வேறு, சினிமா வேறு. அதை புரிந்து கொண்டுதான் vijay வந்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஆனா பாத்தீங்கன்னா அந்த இன்னைக்கு கொடியை அறிமுகப்படுத்துறதே வந்து ரொம்ப ஆஹ் எதிர் மக்களுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தி செய்யப்படவில்லையோ என்று நான் நினைக்கிறேன். கொடியை பத்தி விளக்கம் இல்லை, சமூக நீதி என்று உறுதிமொழி எடுத்தார்கள். உறுதிமொழி நல்லா இருந்துச்சு. உண்மையிலேயே சில வாசகங்கள் சூப்பரா இருந்தது. நாட்டுடைய விடுதலை போரில் பங்கு வந்து உயிர் தியாகம் செய்தவர்களுக்கு நன்றி செலுத்தினார்கள், அவர்களை போற்றி புகழ்ந்தார்கள். தமிழுக்காக பாடுபட்ட உயிர் தியாகிகளை போற்றி புகழ்ந்தார்கள். அதெல்லாம் கரெக்ட் தான். அது ஒரு வாசகம் இருக்கு, சம சமூக நீதிக்காக பாடுபடுவோம். சமூக நீதினா என்ன? நீங்கள் வந்து பெரியாரை உள்ளடக்கிய சமூக நீதியா? புரட்சியாளர் அம்பேத்கர் கருத்தை உள்ளடக்கிய சமூக நீதியா?
சொல்லியிருக்காருல்ல, ஏங்க சொல்லியிருக்காருங்க. அதே முதல்லயே
என்ன சொல்லியிருக்காரு?
முதல்ல ஆரம்பத்துல பெரியார், காமராஜர், அம்பேத்கரை படியுங்கள், அவங்கதான் வழிகாட்டி சொல்லியிருக்காருல்ல ஆரம்பத்திலேயே. ஏன் திரும்ப திரும்ப கேக்குறீங்க?
அப்ப அம்பேத்கரையும் காமர கர்ம வீரர் ஐயா காமராஜரையும் கண்ணிய தமிழர் காயிதே மில்லத்தையும் பெரியாரையும் எல்லாத்தையும் படிச்சோம்னா அவர் சினிமா நடிக்க முடியாது. இங்க படிங்கன்னு சொல்லிட்டு சினிமால சிகரெட் அடிக்க முடியாது, சினிமால தண்ணி அடிக்க கூடாது. ஒண்ணு அரசியல் கட்சி நீங்க வந்துடணும் தானே, அதான் நியாயம் தானே. நீங்க அங்க பெரியாரை பழகிட்டு அங்க
எங்க எங்க சொல்லிட்டாருல, இனி சினிமாவில் நடிக்க மாட்டேன் அரசியலுக்கு வந்து சொல்லிட்டாருல சார்.
அப்ப அடுத்த படத்தை இப்ப என்ன செய்யறது? அடுத்த இப்ப வரக்கூடிய படத்தினுடைய காட்சியில என்ன செய்யறது?
ஒரு படம் தானே, ஒரு படம் தானே, ஏன் அதுக்கு இதுக்கு ஒரு படமும் ரெண்டு படம் முடிச்சு வர போறாரு, அவ்வளவுதானே.
அதோட முடிஞ்சது. அப்ப சினிமா வாழ்க்கைய வந்து உச்சாணியில் இருக்கு. அதான் எங்க தலைவர் சொன்னாரு, சினிமா வாழ்க்கையில் உச்சாணியில் இருக்கிறார்.
ஆமா,
அந்த புகழை நின்றிருக்கலாம், அதை விட்டு போட்டு வர்றாரு, கட்சி பணிக்கு வருகிறார்.
உங்க தலைவர் சொன்னாரு அதையும்.
அந்த அடிப்படையில் நாங்கள் வரவேற்கிறோம். அவர் அங்கேயே சம்பாதிச்சிருக்கலாம்னு சொல்லி தான் நாங்கள் வாழ்த்து தெரிவித்திருக்கிறோம். நான் என்ன கேட்கிறேன், சினிமால நிறைய கருத்துக்கள் தவறான கருத்துக்கள் இருக்கா இல்லையா?
ம்
விஜயுடைய அப்ப அதுக்கு மாற்றாக ஒரு அரசியல் களத்தை பயன்படுத்தி அது சினிமாங்க, அது இது வேற என்று சொல்ல வேண்டும்.
ம்
ஆனால் இன்றைக்கு அரசியல் கட்சி கட்சியுடைய கொடி வந்து விளம்பரத்தை எப்படி சினிமா பாணியில வெளியே வெளியிடுறாங்க. என்னை பார்க்கும் போது பொன்னியின் செல்வன் பார்ட்டு த்ரீ மாதிரி இருந்துச்சு அந்த அந்த பாடலை கேட்கும் போது பார்க்கும் போது.
ம்.
அந்த தயாரிப்பை நான் பார்த்தேன். வந்த நாளைய முதல்வரே பார்த்தீங்களா இப்படி மெர்சல்ல அப்படி சொன்னாரு, கத்தியில இப்படி சொன்னா தான் வசனம் போட்டுட்டு இருக்கு. இந்த சினிமா முகத்துல இங்க கீழே எழுதுறாங்க. அப்ப சினிமாவும் அரசியலும் ஒன்று என்று சொல்ல வருகிறாரா vijay? அந்த கேள்வி நமக்கு வருகிறது. அப்ப இதையெல்லாம் நீங்க வந்து சீர்தூக்கி பார்க்க வேண்டும். சமூக நீதிக்கு வர்றேன். இப்ப வந்து மதங்களுக்கு அப்பாற்பட்டுட்டார், ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு கட்சி இயங்கும் என்று சொல்லிவிட்டார். பிளஸ் பிறப்பிடத்துக்கு அப்பாற்பட்டு எந்த இடத்துல நாங்க பிறந்திருக்கிறோம் அப்படிலாம் மேட்டர் இல்லாட்டார். அது சீமானுக்குள்ள செக்கு தான் நான் நினைக்கிறேன்.
சரி,
சீமான் சொல்றாரு, யாரு தமிழர் அப்படிங்கிற வந்து சர்டிபிகேட் அண்ணன் சீமான் தரணும். அதனால வந்து அந்த நிலைக்கு வந்து ஒரு பதில் சொல்ற மாதிரி தான் அந்த உறுதிமொழி இருந்தது. நான் என்ன கேட்கிறேன், புஸ்ஸி ஆனந்த் மட்டும் உங்களுக்கு வந்து சொல்லதை மட்டும் கேட்கிறாங்க அப்படின்லாம் சொல்றாங்கல்ல. இப்ப இந்த விமர்சனங்கள்லாம் வந்துட்டு பாருங்க, ரெண்டு யானையை விட்டுட்டீங்க, ரெண்டு யானையை வீழ்த்திருங்க, இவர் வந்து இறங்குறாரு, அந்த ரெண்டு யானை யாரு, திமுக அதிமுகவான்னு கேக்குறாங்க. உங்க உங்க தொண்டர்கள் எல்லாம், தொண்டரா ரசிகர்களா, ரசிகர்கள் வச்சுக்கிடுவோம், தொண்டர்கள் இன்னும் ஆகல, ரசிகர்கள் எல்லாம் வந்து நாளைய முதல்வரே எங்களுக்கு திமுக வேணாம் அதிமுக வேணாம், நாளைக்கு வந்து முதலமைச்சர் வந்து vijay தான், எப்படி முதலமைச்சர் நீங்க ஆகுவீங்க, கட்சி கட்டமைப்பே இல்லையா?
ஓகே
இந்த கேள்விகள்லாம் வருது இல்ல.
ஓகே ஓகே இப்ப தமிழ கூட பாத்தீங்கன்னா சிறுசும் பெரிதும் சொன்னது கூட ரூவனா வார்த்தை தவறாகப்பட்டிருப்பதாக சொல்லுகிறார்கள். அது உண்மையும் தான். இருந்தாலும் தாயார் அவமதிக்கிற விஷயம் ஒரு பேசும் பொருளா மாறுவது சரியா?
இப்ப என்ன கதைனா, இப்ப வந்து இந்த கட்சி கொடியை வந்து அறிமுகப்படுத்துறதுலயே நிறைய கேள்விகள் நிறைய சந்தேகங்கள் வந்து விட்டது. இப்ப சந்தேகத்துக்கு பதில் சொல்லக்கூடிய இடத்துல வந்து vijay இருக்கிறார். முதல் குழல் முற்றும் குழல் மாதிரி. ஆக்சுவலா தாய் தந்தையரை மதிக்க கற்றுக் கொடுக்கக்கூடிய மண் இந்த தமிழக மண். தாயின் சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்குள்ள மண். அந்த தாயை சட்டப்படி இவரே மேடையில் ஏற்றி கௌரவித்திருக்க வேண்டும், அதை செய்யவில்லை. இருந்தாலும் கீழே இறங்கி வரும்போது அந்த தாய் வந்து தன் மகனை அன்போடு கையை பிடிக்கிறார். அதை தட்டி விட்டு உதறி விட்டு சென்றது வந்து வீடியோக்கள்ல இப்ப வைரல் ஆகி கொண்டிருக்கிறது. அப்ப இது போன்று ஒரு ஷார்ட் டெம்பரா இருக்கிறாரோ vijay, இன்னும் நிறைய அனுபவப்பட பக்குவப்படாத நிலையில வந்து அந்த கட்சியை வந்து ஆரம்பித்து விட்டாரோ என்று என்ன தோன்றுகிறது. அப்ப இதற்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் vijay தான் இருக்கிறார். கட்சியை கொடியை பத்தி சொல்லணும், கட்சியுடைய கோட்பாட்டை சொல்ல வேண்டியிருக்கு, கொள்கை என்னன்னு சொல்ல வேண்டியிருக்கு, எல்லாம் அவர் எப்படி நடந்து காட்டுறார், யாரை வந்து போடுகிறார், பின்னாடி இயங்குறது யாரு, கேட்கிறது யார், அவருக்கு என்ன மாதிரியார் பேசுகிறார், அவருக்கு நோட்ஸ் எங்கேருந்து வருகிறது, கட்சி நடத்துறதுக்கு பணம் ஏன் வருது, ஏன் இந்த கட்சியை ஆரம்பித்தார், அவர் எது அழுத்தம் இருக்கிறதா, எல்லாம் வந்து காலம்தான் பதில் சொல்லும். எல்லாம் உற்று நோக்கி விட்டுதான் அந்த கட்சியை வந்து நாம வந்து கொள்கையை நம்ம ஆதரிக்கிறோமா, எதிர்க்கிறோமா, விமர்சனம் பண்றோமாங்கிறது வரும். ஆனா முதல்லயே இந்த கட்சி கொடிய அறிமுகத்திலேயே இந்த இந்த அளவுக்கு கேள்வியே இருக்குதே, இன்னும் சவுழுத்தமா இருந்துட்டு இருக்காரு. இன்றைக்கு கொடி, அடுத்த மாசம்தான் வந்து கொள்கை விளக்கம் என்று சொன்னால் இது வந்து எந்த அளவுக்கு வந்து முடிய போய் தெரியவில்லை.
ஓகே,
ஒட்டு மொத்தத்துல ஓகே, ஒரு வாழ்த்துக்களை சொல்லி முடிப்போம். vijay வந்து புதுசா கட்சி தொடங்கி வந்து என்ன செய்றாரு, கொடியை அறிமுகப்படுத்திருக்கிறாரு, மக்கள் சேவைக்கா வந்திருக்கான்னு நல்ல எண்ணம் கொண்டு வாழ்த்துகிறோம், அவ்வளவுதான்.
சரி, ஓகே ஓகே அதாவது வாழ்த்திருக்கீங்க, வரவேற்கிறீங்க, இடையிலே விமர்சனத்தையும் முன் வச்சிருக்கிறீங்க. அதுவும் தாயார்கிட்ட நடந்து கொண்ட விதம் என்கிறது எல்லா இடமும் பேசும் போல இருக்கிறது. அதையும் வச்சிருக்கீங்க. குறிப்பாக சீமானுக்குத்தான் vijay வருகை ஆபத்துங்கிறதையும் எச்சரிக்கையா பதிவு பண்ணிருக்கீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்தில் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.
நன்றி.